Andal மேம்காக நான் நேரில் ஒன்று எழுதிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எழுதிட்டு வந்திருக்கேன். மேம் ப்ளீஸ் வாங்க. போராட்டங்களே வாழ்க்கையாய் பத்து வயதில் பயணத்தை தொடங்கினாய். போராட்டங்களே வாழ்க்கையாய் பத்து வயதில் பயணத்தை தொடங்கினாய். இன்று ஸ்ருதி ஹெர்பலின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவில் நாளைய உலகின் சாதனையாளர்களை அறிமுகப்படுத்துகிறாய். பிரசவ வலியையும் தாண்டியது உன் பயணம்.
இதை நீங்கள் மட்டும் படித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நிறையா தொழில் முனைவர்களை அழக்கூடாதுன்னு சொல்வேன். ஆனால் இப்போ என் கண்ணில் வர்றது ஆனந்த கண்ணீர் மட்டும்தான். ஓகே,
அது வந்து நான் படிக்கிறவங்க விடுற சந்தோஷ கண்ணீர்.
ஆ கண்டிப்பா,
அது என்னைக்கும் அவங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நல்ல நிகழ்வாக தான் இருக்கு.
நிச்சயமா.
படிக்கும் வயதில் பாட்டாளி ஆனாய். பதினைந்து வயதில் இல்லறத்தில் புகுத்தப்பட்டாய். சுயமரியாதைக்காக சுயதொழில் துவங்கினாய். Five star masala, Vaishali Tex, Shruti அழகு நிலையம், யோகா பயிற்சியாளர், பின்பு ஸ்ருதி ஹெர்பலின் ஆரம்பம். மகனை குணப்படுத்திய மூலிகையின் மகத்துவத்துடன் மனிதர்களுடன் மரங்கள், இலைகள், விதைகள் அறிந்து வளர்ந்தாய். காலம் கை கொடுத்தது தொழிலில். மனிதர்களுடன் மரங்கள், இலைகள், விதைகள் அறிந்து வளர்ந்தாய். காலம் கை கொடுத்தது தொழிலில். மகன் மகள் வளர்ந்து வந்தனர் ஸ்ருதி ஹெர்பலுடன். மீண்டும் மீட்டெடுத்தாய். பிரிவு, கடன், இழப்புகள் தாண்டி குழந்தைகளையும் ஸ்ருதி ஹெர்பலையும் முற்களில் முல்லைகள் பூக்கச் செய்தாய். இம்முறை முடிவுகள் நீ எடுத்தாய். அத்தருணம் முதல் இன்று வரை அகல உழுகாமல் ஆழ உழுகிறாய். அத்தருணம் முதல் இன்று வரை அகல உழுகாமல் ஆழ உழுகிறாய். அதன் வெளிப்பாடே இந்த கால் நூற்றாண்டு விழா. பெண்களிடம் உரக்கச் சொல்கிறாய், எவர் முன்பும் கண்ணீர் விடாதீர்கள் என்று. பெண்களிடம் உரக்கச் சொல்கிறாய், எவர் முன்பும் கண்ணீர் விடாதீர்கள் என்று. முதன்மையாய் நின்று முனைவோர்களை மேடேற்ற முழு மனதுடன் முயற்சி செய்கிறாய். முதன்மையாய் நின்று முனைவோர்களை மேடேற்ற முழு மனதுடன் முயற்சி செய்கிறாய். வணங்குகிறேன் தாயே.
சிறப்பு. அதாவது என்னோட வாழ்க்கை இதை விட சிறப்பாக ஒரு சரித்திரம் எழுத முடியாது. ஒரு பத்து லைன் இருக்குங்களா? நம்ம ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல இருந்தா ஒரு பத்து லைன் இருக்குமா? இந்த பத்து லைன்ல என்னோட பத்து வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க எழுதிட்டாங்க இல்லைங்களா? மிக சிறப்பு. ரொம்ப thanks Hema, sorry, மிக சிறப்பாக எழுதிட்டாங்க. நான் உண்மையிலேயே எல்லாரும் முன்னாடியும் அழக்கூடாதுன்னு சொல்லுவேன். நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போய் இது எத்தனை தடவை படிப்பேன்னு எனக்கு தெரியாது, அத்தனை முறை படிப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன சின்ன நிகழ்வு கூட இப்போ நம்ம வீடியோ போடுறோம் இல்லையா, என்னோட வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, ஒரு நாளைக்கு நான் ஐம்பது தடவை நூறு தடவை பார்த்துருவேன். எங்கள் பையனை கேட்பேன், ஏமா உங்களையே நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்குறீங்கன்னு. நான் சொல்லுவேன், இல்லை என்னை பற்றின நினைவுகளே எனக்கு இன்னும் நிறையா தேவை இருக்குது இல்லைங்களா? யோசிச்சு பாருங்களேன், என்னை பற்றின நினைவுகளே எனக்கு ரொம்ப நிறையா தேவை இருக்குது. அப்போது இது என்னோட பையன், ஒன்பது மாச குழந்தை. அந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, இந்த பொண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஒரே
ஆனால் இன்னைக்கு எல்லாம் தெரியும். I'm sorry, இன்னொரு தடவை பிறந்த மாதிரி இருக்கு எனக்கு. ரொம்ப அழகா எழுதிருக்கீங்க வனிதா.
Thank you.
I'm sorry, நான் யாரையுமே அழக்கூடாதுன்னு சொல்லுவேம்மா. ஐம் சாரிம்மா. இது வந்து ஆனந்த கண்ணீர். உண்மையிலேயே நான் இந்த ஃபோட்டோவை பலமுறை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதில் பார்க்கும்போது எனக்கு வேற மாதிரி இருக்கு. எப்படிங்க எங்கள் பிராண்டு கலர்லாம் போட்டு, யார் சொன்ன இந்த இந்த ஐடியாலாம்?
சொல்லு.
இதாங்க ஸ்ருதி ஹெர்பலுடைய பிராண்டு கலர். இதுதான் கோல்டன் க்ரீன் தான் ஸ்ருதி ஹெர்பலுடைய பிராண்டு கலர். பார்த்துருப்பீங்க நீங்கள் வெப்சைட்லாம். ஒன்றுமே தெரியாதுங்க இந்த பொண்ணுக்கு. பேக்கு வீடு வீடாக போய் கதவு தட்டி ஐப்ரோ பண்ணியிருக்கு. தன்னுடைய ப்ராடக்டை என்ன அந்த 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 டைமில் என்ன பண்ணணும்னு தெரியாது. இன்னைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது அதான் கேட்பேன், ஏதாவது பண்ணணும்பாங்க. பசி, சாப்பாடு வேணும், அடுத்த வேளை சாப்பாடு இல்லை, என்ன பண்ணுவீங்க? குழந்தைங்க இருக்காங்க, காப்பாற்றணும். இன்னைக்கு ஈஸியாக கிடைச்சா கூட என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க தொழில் முனைவோர்கள். நான் அதனால தான் ஃபோனில் வந்து அரை மணி நேரம்னாலும் டைம் கொடுத்து பேசணும். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் விற்கலைன்னா உங்கள் ப்ராடக்டை யாருனாலையும் விற்க முடியாது. கரெக்டுங்களா? ஏன்னா இந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியாமல் சம்பாரிச்சது இல்லைங்களா, அதெல்லாம் ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த அந்த பொண்ணு அந்த முடிவு எடுத்தது, சம்பாதிக்கிறது நம்ம அனுபவிக்கணும்னு. அதனால தான் எல்லா தொழில் முனைவோர்களுக்கும் நான் சொல்லுவேன், நீங்கள் ஏர்ன் பண்ணுறதை ஃபஸ்ட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க, கடன் வாங்கி என்ஜாய் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். Anyway thank you. எத்தனை thanks சொன்னாலும் வனிதாக்கு வந்து ஈடாகாது இல்லைங்களா?
அதான்
யோசிச்சு பாருங்களேன், பத்து வயசுல இருந்து அவங்க சும்மா நான் இதை டெய்லி பேசுவாங்க, நான் சொல்லுவேன் இதெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தேன் அப்படி ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டா நம்ம சில விஷயம்லாம் ஷேர் பண்ணுவோம் இல்லையா? அப்படி ஷேர் பண்ண விஷயம். ஆனால் நீங்கள் இது பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
இந்த ஃபோட்டோ யார் அனுப்பிச்சா உங்களுக்கு?
எப்படியோ எடுத்தேன். அதெல்லாம் தான் தேடுதல்.
என்னுடைய பதினஞ்சு வயசுல கல்யாணங்க. என்னோட தாய்மாமா பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவருக்கு வேலை இல்லை, வேலை இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் அம்மா மூணு மாதம் வீட்டில் வச்சு சாப்பாடு போட்டாங்க. நாலாவது மாதம் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உன் புருஷனை வேலைக்கு போக சொல்லு. யார? என் புருஷனை. கல்யாணம் பண்ணி வச்சது அவங்க தானே, அவங்களோட அண்ணன் பையன் தானே. எனக்கு ரொம்ப தன்மானம் ஜாஸ்திங்க. அப்போ தான் ஃபைவ் ஸ்டார் மசாலா ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் அது அந்த பிஸ்னஸில் எனக்கு பண்ண தெரில, லாஸு. வைசாலி டெக்ஸ் ஆரம்பித்தேன், அதுவும் பண்ண தெரில, லாஸு. ஸ்ருதி பியூட்டி கிளினிக் வச்சேன், அதுவும் பண்ணக்கூடாதுன்னாங்க. யோகா டீச்சராக இருந்தேன். நான் ஃபாரினில் உள்ள நிறைய ஃபாரின்லேருந்து இங்கே வர்றவங்க அத்தனை பேருக்கும் யோகா கிளாஸ் எடுத்திருக்கேன். கடைசியாக sruthi herbal ஆரம்பித்தேன். இந்த sruthi herbal ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் இந்த குழந்தை. இந்த குழந்தைக்கு பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்ற வியாதி இருந்தது. எத்தனையோ டாக்டர்ஸ் கிட்ட காமிச்சிருக்கேன், அங்கெல்லாம் போய் கூட என் குழந்தைக்கு குணமாகலை. இந்த குழந்தைக்கு ஒரு பாட்டி வந்து ஒரு மூலிகை சாறு எடுத்து கொடுத்தாங்க. அதில் இந்த குழந்தைக்கு சளி நல்லானதுனால sruthi herbal பிறந்தது. நீங்கள் எல்லாரும் ஒரு கதை சொல்லியிருப்பீங்க இல்லையா, உங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யாரோ ஒரு காரணமாக இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த காரணத்துக்கு இந்த குழந்தை இந்த sruthi herbal வர்றதுக்கு. அவங்க கேட்டாங்க, என்னோட ஃப்ரெண்டு ராதா, பொண்ணு இல்லையே, பொண்ணு இல்லாமல் எடுத்திருக்கீங்களேன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரியை மாற்றணும்னு நினைக்காதீங்க, அன்னைக்கு இந்த குழந்தை மட்டும்தான் எனக்கு இருந்தது, அதனால ஹிஸ்ட்ரியை மாற்ற முடியாதுன்னு சொன்னேன். கரெக்டுங்களா? பொண்ணை எங்கே கொண்டு போய் இங்கே வைக்கிறது? என்ன என்னங்க வனிதா, கரெக்டா?
கரெக்ட்.
ரொம்ப thanks Vanitha. Thanks எத்தனை சொன்னாலும் பத்தாது. இது இனி ஸ்ருதி ஹெர்பலாக அலங்கரிக்கும். ஸ்ருதி ஹெர்பலுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்டோரி இனி தெரியும்.